தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக கூட்டணியிலிருந்து தமிழ் தேசிய கட்சி நீக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் எப்படியாவது வென்றாக வேண்டும் என்று தலைகீழாக களத்தில் இறங்கியுள்ளது. ஆனால் அந்த கூட்டணிக்குள் சீட்டு பஞ்சாயத்து பெரிய பஞ்சாயத்தாக உள்ளது. திமுக தலையை பீத்து கொண்டுள்ளது. என்ன செய்வோம் என்று தெரியவில்லை. இந்த சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் ஒரு தமிழ் தேசிய கட்சி நீக்கப்பட உள்ளது. ஆம், வட மாவட்டத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சி பண்ருட்டி தொகுதி ஒதுக்கப்பட்டது. அதன் வேட்பாளர், அதன் தலைவர் வேல்முருகன் ஐயன் ஐந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அதிமுக சார்பில் எதிர் தலைவராக அவர் எதிர்த்து சரியான வேட்பாளர் நிறுத்தப்படாததால் வேல்முருகன் வெற்றி பெற்றார். அதிமுக சார்பில் பண்ருட்டி ராமச்சந்திரன் நிறுத்தப்பட்டதால் அதிமுக வாக்குகள் பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு விழவில்லை. இதன் காரணமாக எளிதில் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் வேல்முருகன் வெற்றி பெற்றார். தற்பொழுது வட மாவட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் பிரிவு அதிமுக கூட்டணியில் இணைந்துள்ளது. ஆகவே ராமதாஸ் தலைமையிலான பாமகவை திமுகவில் இணைக்க மு க ஸ்டாலின் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். அதே சூழ்நிலையில் ராமதாஸ் இருந்தால் வேல்முருகன் அங்கு இருக்க மாட்டார். மேலும் வேல்முருகன் ஒன்றுக்கும் அதிகமான தொகுதிகளை திமுக கூட்டணியில் இந்த முறை எதிர்பார்க்கிறார். வேல்முருகன் அவர்களால் திமுக கூட்டணிக்கு எந்த லாபமும் இல்லை என்று மு க ஸ்டாலின் முடிவு செய்துள்ளார். ஒன்றுக்கும் அதிகமான தொகுதிகளை கேட்பதால் தமிழக வாழ்வுரிமை கட்சியை திமுக கூட்டணியிலிருந்தே நீக்கலாம் என்று முடிவு செய்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. தேர்தலுக்கு இன்னும் மூன்று மாத அவகாசம் உள்ளது. என்ன என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழ் தேசிய கட்சியான தமிழக வாழ்வுரிமை கட்சி கூடுதலான தொகுதிகள் கேட்டு திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற்றப்படுகிறதா, கொடுக்கிற ஒரு தொகுதியை பெற்றுக்கொண்டு திமுக கூட்டணியில் போட்டியிடுகிறதா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.